என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா கடும் பசியில் உன் இல்லத்தை தேடி வந்துவிட்டேன். அம்மாவிற்கு பசி அதிகமானதும் உன் இல்லத்தை தேடி வருவதற்கு என்ன காரணம்? ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தில் செய்வினை அதிகமாக இருக்கின்றது. செய்வினைகள் அதிகமாக அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய இல்லத்தை தேடி வந்து உன்னிடத்தில் உனக்கான நன்மைகளை நான் இப்பொழுதே செய்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என்னுடைய பசிக்கு உணவாக நான் அந்த செய்வினையை ஆக்கிவிட்டேன் என்றால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக சந்தோஷம் கிடைத்து விடும் அல்லவா? என் குழந்தை சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து என் குழந்தைக்கு நல்ல தெளிவு கிடைத்து விடும் அல்லவா? அதனால்தான் இன்று இந்த பிரத்யங்கரா அதை உனக்கு செய்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே இது நாள் வரையிலும் உனக்கு மிகுதியான அளவில் மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. இல்லத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் என்று எப்பொழுதுமே நிம்மதியில்லாத ஒரு நேரத்தை உன் வாழ்க்கை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை சரிவர புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது உன் பிரத்யங்கரா உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள நான் முயற்சிகளை செய்திருந்தேன். அந்த நேரத்தில் தான் உன் இல்லத்தில் இந்த செய்வினையையும் நான் கண்டு கொண்டேன். இதற்கு பிறகும் தாமதிக்க முடியாது. நாம் தாமதிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நம் பிள்ளைக்குத்தான் ஆபத்து, நம் பிள்ளைக்குத்தான் மனதிற்கு கஷ்டங்கள் வரும் என்பதனை நான் தெரிந்து கொண்டு உடனடியாக உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க இந்த பிரத்யங்கரா செய்த செயல் என்னவென்று உனக்கு சொல்கின்றேன். சரியான நேரத்தில் நான் உன் இல்லத்திற்குள் வந்ததனால் நீ பிழைத்து கொண்டாய். இல்லை என்றால் உன் நிலைமை என்னவாகி இருக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. என் குழந்தையே, பொதுவாகவே செய்வினைகள் உன் இல்லத்திற்குள் எப்படி நுழைய முடியும் தெரியுமா? நீ தெய்வங்களை உன் இல்லத்தில் வைத்திருக்கிறேன், நான் தினமும் விளக்கேற்றுகின்றேன், என் இல்லத்திற்குள் எப்படி செய்வினைகள் நுழைய முடியும் என்று நீ கேட்கலாம். ஆனால் நுழைய முடியும். எப்பொழுது தெரியுமா? உனக்குள் எதிர்மறையான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் பொழுதும், உன்னுடைய இல்லத்திற்குள் தீய சக்திகள் வந்து தங்கி இருப்பதற்கான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும் பொழுதும், குடும்பத்தில் சண்டைகள் சச்சரவுகள் அதிகமாக இருக்கும் பொழுதும், வீட்டினுள் ஒட்டடைகள் அதிகமாக இருக்கும் பொழுதும், தூசுகள் அதிகமாக அங்கு படிந்திருக்கும் பொழுதும், இது எல்லாமுமே செய்வினைகள் தங்கி இருப்பதற்கான மிக முக்கியமான இடங்கள். குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்கும் பொழுது தெய்வம் அங்கே எப்படி இருக்கும்? அந்த இடத்தில் தீய சக்திகள் வந்து தங்கிவிடும். நல்ல சக்திகள் எல்லாம் வெளியேறிவிடும். நீ எவ்வளவுதான் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் நீ வணங்குவதற்கான பலன் உனக்கு ஒரு பொழுதும் கிடைக்காது. அதனால் இது போன்ற சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் நம் வாழ்க்கை நமக்கு நல்லதைத்தான் கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியாது. நம் வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் கிடைக்கின்ற விஷயத்தை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கிடைக்கின்ற விஷயத்தை நமக்கானதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலுமே நாம் எதை நினைத்தாலும் அதிலிருந்து நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது அதில் உன்னுடைய முயற்சிகளும் அதிகமாக இருக்க வேண்டும். எங்கும் எதிலும் சோர்ந்து நிற்கும் பொழுது அங்கே தீவினைகள் நுழைய வாய்ப்புகள் அதிகம் என்பதனை புரிந்து கொள். தீவினைகளானது எப்பொழுது உள்ளே நுழையலாம் என்று சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் பொழுது நீயும் அதற்கு ஏற்றது போல ஏதேனும் ஒரு தவறையோ ஒரு தீய செயல்களையோ அல்லது குடும்பத்திற்குள் சண்டைகளையோ செய்து கொண்டிருப்பாயானால் அது நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி சட்டென்று உன் இல்லத்திற்குள் நுழைந்து விடும். அதன் பிறகு அங்கிருந்து அதனை வெளியே அனுப்புவது என்ன சாதாரணமான காரியமா? அதன் பிறகு இந்த தாயானவள் நான் தானே அங்கே வர வேண்டும். அதைத்தான் இப்பொழுது நான் செய்திட உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். பிரித்யங்கரா, ஒரு விஷயத்தை சட்டென்று முடிவெடுத்து உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என்றால் இதில் உனக்கு எத்தனை பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். செய்வினைகளை ஒருவர் இல்லத்திற்குள் பொருட்களை கொண்டு வைத்துதான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை புகுத்தியும் செய்வினைகளை செய்யலாம். நன்றாக நல்ல பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற உனக்கு தவறான பாதையை காண்பித்து கொடுத்து இது நல்லது இது கெட்டது என்று சொல்லிக் கொடுக்காமல் எல்லாவற்றையுமே நல்லது என்று சொல்லி உன்னை ஏமாற்றி தவறான பாதையில் பயணிக்க வைப்பார்கள். நீயும் அதுதான் சரி என்று எண்ணி அந்த பாதையில் பயணித்து கொண்டிருப்பாய். ஆனால் எந்த அளவிற்கு தீய சக்திகளை நீ துணை கொண்டு செல்கிறாய் என்பது உனக்கு அப்பொழுது வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் பின்னாளில் ஒரு நாள் இது போன்று என் மூலமாக நீ தெரிந்து கொள்ளும் பொழுது, ஐயோ அன்று நாம் தவறிழைத்து விட்டோமே, நாம் அவர்கள் பேச்சை கேட்டிருக்க கூடாது என்று நினைப்பாய். அதனால் தான் அம்மா எப்பொழுதுமே சொல்கின்றேன், எந்த விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கையில் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை நீ யோசிக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சற்று நீ சிந்திக்க வேண்டும். எதுவாக இருந்தாலுமே என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லி இருக்கின்றது, எதைத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது, எதுவெல்லாம் உனக்கு தேவையானது எதுவெல்லாம் உனக்கு தேவையற்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலல்லவா நீ நடந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இது நாள் வரையிலும் உன்னை ஆட்டி படைத்த தீய சக்திகள் எல்லாம் வந்து போனது போனதாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக நீ கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்தது எதனால்? இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகள் செய்தது யார்? இதனால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன? இனிமேல் இதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ள முடியும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, செய்வினைகளை செய்தவர்கள் என்ன வெளியிலிருந்தா வருகின்றார்கள்? இல்லை, இத்தனை காலமும் உன்னோடு பழகியவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களில் தலையிட்டவர்கள், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எட்டி பார்ப்பவர்கள், உன் வாழ்க்கையின் ரகசியங்களை தெளிவாக தெரிந்து கொள்பவர்கள். உனக்கு எப்பொழுதுமே மனதில் ஒரு எண்ணம் இருக்கும், நம்மை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள் இவர்கள்தான், நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஆறுதலை கொடுப்பவர்கள் இவர்கள்தான் என்று சொல்லிக் கொண்டிருப்பாயல்லவா? அவர்கள்தான் உனக்கு எதிராக அத்தனை காரியங்களையும் செய்வார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற இவர்கள் இப்பொழுதும் உனக்கு ஏதாவது ஒரு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து உன் இல்லத்திற்குள் நுழைந்த பொழுதுதான் அவர்கள் புரிந்து கொண்டது உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள். எது நடந்தாலும் அதை நீ எதிர்மறையாகத்தான் பார்க்கின்றாய். நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ ஒருபொழுதும் எண்ணி விடுவதில்லை. சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை கூட நீ எதிர்மறையாகவே பார்த்து பார்த்து இது போன்றவர்கள் உனக்கு செய்வினைகளை செய்வது எளிதாக மாறிவிட்டது. அவர்கள் சொன்ன அத்தனை மோசமான விஷயங்களையும் நீ நம்பிவிட்டாய். அவர்கள் உனக்கு நடக்காது என்று சொன்னார்கள், நீயும் நடக்காது என்று நம்பினாய். உனக்கு கிடைக்காது என்று சொன்னார்கள், நீயும் கிடைக்காது என்று நம்பினாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நீ ஆரம்பித்து விட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் நடக்கின்றது, என்னவாக இருக்கின்றது என்பதனை இப்பொழுதாவது உன் பிரத்யங்கரா நான் சொல்லும் பொழுது நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்குவாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நான் என்னவெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் பெறுவதற்குரிய மனநிலையில் நீ இல்லாமல் இருக்கிறாய். ஏனென்றால் உன்னை செய்வினைகள் அப்படி ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இதனை உனக்குள் இருந்து நான் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீ இது போன்ற எதிர்மறையான விஷயங்களையே மனதிற்குள் நினைத்து நினைத்து அடுத்தவர்களின் கட்டுப்பாட்டிற்குள் நீ சென்று விடுவாய். அவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்து விடுவார்கள். அவர்கள் என்னவாக நீ ஆக வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவாகவே நீ மாறி விடுவாய். இதுபோன்று இனி ஒருபொழுதும் உனக்கு நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனி உனக்குள் இருக்கின்ற இந்த செய்வினை இனி இந்த பிரத்யங்கரா என்னால் வெளியேற்றப்படும். அது மட்டுமல்ல, உனக்குள் நேர்மறையான எண்ணங்களை நான் கொடுக்கின்றேன். உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எப்பொழுதுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் நீ சரியானது என்று ஏற்றுக்கொள்ள பழகு. நல்ல நேரத்தில் உனக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளையுமே நீ எதிர்கொண்டு அதனை விரட்டியடிக்க துணிந்து நில்.
ஒரு முறை உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எதிர்த்து நிற்க துணிந்து விட்டாயானால் நிச்சயமாக இனி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைகளாகத்தான் நடக்கும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ மீட்டெடுக்க எல்லா நேரத்திலும் சரியானதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி எப்பொழுதும் தனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து ஒரு பொழுதும் என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எப்பொழுதும் உன்னை காக்க இந்த தெய்வம் நான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பது எப்பொழுது உனக்கு தெளிவாக தெரிகின்றதோ அப்பொழுதே உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை தீய விஷயங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் எதிர்பார்ப்பது போல எல்லோருடைய எண்ணங்களும் இருப்பதில்லை. இப்படித்தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு ஏற்ப அவர்கள் இருக்க வேண்டும் என்ற அவசியமும் ஒருபொழுதும் கிடையாது. நீ உன்னை சரியாக வைத்துக்கொள். நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு செய். மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை வந்து சேர்வது எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். எப்பொழுது உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் அதிகமாக வரத் தொடங்குகின்றதோ அப்பொழுதே உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். ஒரு பொழுதும் உன்னை திரும்பி பார்க்காமல் ஓட்டமெடுக்கும். உன்னிடத்தில் அது மன்னிப்பையும் கேட்கும். எத்தனை பெரிய நல்ல உள்ளத்திற்கு நாம் இது போன்ற தீங்கினை செய்து விட்டோம் என்று நினைத்து அது நிச்சயமாக மனம் வருந்தும். அந்த சூழ்நிலைக்கு அதை நீ தள்ள வேண்டும் என்றால் என் குழந்தை புண்ணியங்களை தேடத் தொடங்கு. நீ செய்கின்ற ஒவ்வொரு புண்ணியமான விஷயங்களும் உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்கிவிடாதபடிக்கு பார்த்து கொள்ளும். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக புரிய வைக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. தீவினைகளும் செய்வினைகளும் யாருக்குள் அதிகமாக வருகின்றதோ அந்த இடத்தில் தெய்வம் வந்து உன்னை காப்பாற்றும். அதற்காக தெய்வம் வரும் என்று நீ எந்த தீவினைகளையும் தானாக தேடிச் செல்லக்கூடாது. உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து அதிலிருந்து உனக்கு தேவையான உண்மைகளை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை மட்டுமே நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் இனி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். பிரித்யங்கராவின் அன்பு என்றும் உனக்கு தன்னை யார் என்று உணர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நல்லது நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த செய்வினைகளை எல்லாம் நான் விரட்டியடிக்க நினைக்கின்றேன். அதற்கு உன்னை யாரெல்லாம் தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல நினைக்கின்றார்களோ அவர்களை யார் என்று புரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி இருக்க நீ முதலில் கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும். என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நின்றாலும் அதிலிருந்து உன் சந்தோஷம் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். செய்வினைகளும் தீவினைகளும் உன்னை நெருங்காதிருக்க என் பிள்ளை எப்பொழுதுமே மனதில் நேர்மறையான எண்ணங்களை கொண்டிரு. யாரேனும் உன்னிடத்தில் வந்து இது நடக்காது என்று சொல்கிறார் என்றால் நடக்கும், இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று நீ சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிவிட்டாலே அது அப்படியே அங்கிருந்து முடிந்துவிடும். உன்னிடத்தில் ஒருபொழுதும் வந்து விடாது. செய்வினைகள் தீவினைகள் என்றால் என்ன? எதிர்மறையான விஷயங்கள் இருக்கின்ற இடத்தில் வந்து தங்குவது. அதற்கு நீ இடம் கொடுக்காதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். ஒரு முறை இடத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. இது போன்ற சூழ்நிலைகளை உருவாக்காமல் எப்பொழுதும் நீ நிறைவாக இரு. என்றும் இந்த பிரத்யங்கராவின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த தீவினைகளை செய்கின்றவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் எனக்கு வந்துவிட்டது. பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனநிறைவான விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டு மனநிறைவோடு வாழ்வதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இரு. உன்னை எந்த விஷயங்களும் நெருங்கிவிட முடியாதபடிக்கு நீ எப்பொழுதும் உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வைத்து கொண்டிரு. நினைத்தது எல்லாம் நினைத்த மாத்திரத்தில் உன்னை வந்து சேரும். நீ நினைக்காத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் நடப்பது எல்லாம் சாத்தியம் என்பதனை உனக்கே உணர வைக்கும். நம்முடைய மனதுதான் இந்த வாழ்க்கை. நம் மனது ஏற்றுக்கொள்வதுதான் நமக்கான வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டால் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை விட்டு விலகி நிற்க வேண்டும் என்பது உனக்கே நிச்சயமாக புரியும். மனது மகிழ்ச்சியோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.